Thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம இரண்டு வகையான இட்லி பொடி பார்க்க போகிறோம். ஒன்று பூண்டு இட்லி பொடி, ஒன்று எள்ளு இட்லி பொடி. ஃபஸ்ட்டு நம்ம பூண்டு இட்லி பொடி எப்படின்னு பார்த்துக்கலாம், அரைக்கிறது எப்படின்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பூண்டு வந்து இந்த ஒரு கப் அளவு எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி பூண்டை பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டை நல்லா அலம்பிட்டு வடிச்சிட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கிடக்கும். தோலில் நம்ம உரிக்கணும்னு அவசியம் இல்லை, அப்பப்போ பூண்டை வறுக்கணும். அந்த மாதிரி செஞ்சு பொடி பொடி பூண்டாக இருக்குது இல்லைங்களா, அந்த பூண்டை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு ஈஸியாக அந்த பூண்டு பொடி செய்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக கிடைக்கும். நமக்கு தனியாக ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மாதிரி பூண்டு வந்து எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு கப் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து இல்லைன்னா சாதா வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் சீரகம், மூணு ஸ்பூன் மிளகு, கடலப்பருப்பு கால் கப்பு, கருவேப்பிலை, இதிலேயே அளந்து எல்லாமே எடுத்திருக்கேன். அதே ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே வறுத்துடலாம். இப்போ கடாய் பற்ற வச்சாச்சு. இப்போது கடலப்பருப்பை சேர்த்துக்கலாங்க. கடாய் கொஞ்சம் ஈரமாக இருந்தது, அதனால கொஞ்சம் கடலப்பருப்பை சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பாருங்க, லைட்டாக செவந்துருச்சு. சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கடலப்பருப்பு இருக்கிற சூட்லேயே கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாம், சீரகம். நல்லா கைவிடாமல் வறுத்து கொடுத்துக்கோங்க. தாச்சுங்க. இப்போ உளுந்து நல்ல வாசம் வர வரைக்கும் வறுத்து கொடுத்துக்கோங்க. வறுத்துட்டு காமிக்கிறேன். இதுவும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. செவக்கன்னா நல்லா சூடு பறக்க வறுத்துக்கோங்க. நல்ல வெயில் இருந்தால் அதில் கூட நம்ம வச்சுக்கலாங்க.
இப்போ இதுவும் வறுத்தாச்சு. வாசம் வரணும். அடுத்தது மிளகா, நீங்கள் காம்போடையே போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, கல்லுப்பு. கலர் மாறாமல் வறுத்து போட்டுக்கலாம். அப்போதான் சீக்கிரம் உங்களுக்கு வந்து அது அரையும். இப்போ கலர் மாறாமல் மிளகா வறுத்தெடுத்தாச்சு. கடைசியாக நம்ம வந்து கருவேப்பிலை வறுத்துட்டு அதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் கட்டி பெருங்காயம் வச்சுருக்கீங்கன்னா அதை வந்து முதல்ல வறுத்து எடுத்துட்டு பொடிக்க வச்சுக்கலாம். நான் வந்து தூள் பெருங்காயம் தான் சேர்க்குறேன். நல்ல கருவேப்பிலையை வறுத்துக்கிட்டுருக்கீங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆற வரைக்கும் வெறும் கடாயிலே வறுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை உங்களுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பூண்டு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்து இதை ஆற விட்டுடலாம். பாருங்க, நல்லா கையில முறிக்கும் போது அப்படியே முறிஞ்சு வரணும். அந்த அளவு பூண்டு வறுப்படணும். ஈரப்பதம் இருந்தால் இன்னும் ஒரு வாட்டி வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இதுலயே நம்ம வந்து பெருங்காயத்தூளும் நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ காம்பை கிள்ளிட்டு இது எல்லாத்தையுமே நம்ம ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சுட்டு அதுக்குள்ள நம்ம எள்ளு இட்லி பொடிக்கு வறுத்துக்கலாம். இது ஆறத்துக்குள்ள அது வறுத்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம எள்ளு பொடிக்கு வறுத்துடலாங்க. உளுத்தம் பருப்பு இதுவும் இதே மாதிரி நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கடலப்பருப்பு, இதில் ரெண்டு ஸ்பூனு மிளகு, எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதுலேயே ஒரு கப்பு உளுத்தம் பருப்பு, கால் கப்பு கடலப்பருப்பு, கால் கப்பு கருப்பு எள்ளு, இல்லைன்னா வெள்ளை எள்ளு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பத்து பதினைஞ்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா செவக்க வறுக்கட்டும். இப்போ ரெண்டும் நல்லா வறுப்பட்டாச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா எள்ளு சேர்த்துக்கிறேன், கால் கப் எள்ளு. நல்லா பொரியணும். கரண்ட்டு போயிடுச்சுங்க. பொரியணுங்க. லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும் போது மேலே மூடி போட்டு மூடிடுங்க. படபடப்படன்னு, ஏன்னா சுற்றி வர அப்படியே திரிக்கும். பொரியும் போது மூடியை போட்டு இப்படி மூடி வைங்க. பொரிஞ்சோன்னே எடுத்து கொட்டிடலாம். இப்போ வெடிக்க ஆரம்பிச்சாச்சு. கொஞ்ச நேரம் இப்படி லைட்டாக மூடிடுங்க. இப்போ எள்ளு பொரிஞ்சிச்சு, இதையும் எடுத்து கொட்டிடலாம். வச்சிங்கன்னா சில நேரம் கரியும், அதனால கையில் எடுத்துட்டிங்கனாவே வெடிச்சிருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்தோன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு ஸ்பூனு நான் பெருங்காயப்பொடி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு கட்டி இல்லை மூணு கட்டி பெருங்காய போ இதை போட்டுக்கோங்க. போட்டு வறுத்தெடுத்துக்கோங்க. இது வறுத்து முடிச்சாச்சு. அடுப்பு அனலில் தாங்க இருக்குது. ஸ்டவ் எரியலை, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதையும் ஆற வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிடலாம். அதே போல் இதையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு காமிக்கலாம். நம்ம வந்து அரைச்சி எடுக்கணுங்க. நர நரன்ற பக்குவத்தில் நம்ம அரைச்சி எடுக்கணும். இப்போது இதுக்கு தேவையான உப்பு போட்டு ஒரு சுற்று சுற்றிடலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா கால் உப்பு தான் போடணும். ஏன்னா அப்புறம் ரொம்ப கட்ட ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இட்லி பொடி எப்பவும் அரைக்கும் போது ஃபஸ்ட்டு மிளகாவை போட்டு அரைச்சி ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் மற்ற இன்க்ரீடியன்ட்லாம் சேர்த்துக்கலாம். சூப்பராக எள்ளு இட்லி பொடியை நல்லா கம கமன்னு வாசம் இருக்குங்க. வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக பூண்டு பொடியும் எள்ளு பொடியும் ரெடி ஆகிடுச்சு. இட்லி பொடியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இட்லி வச்சு நம்ம சாப்பிட்லாம். இட்லியோ தோசையோ வச்சு சாப்பிட்லாம். பார்க்கலாம். இது ஆறட்டும்.